பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு தக்க பதிலடி கொடுக்கும் விதமாக சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தி வைத்துள்ளதை விமர்சிக்கும் வகையில் பாகிஸ்தான் மீது இந்தியா நீர்க்குண்டு வீசியுள்ளதாக பாகிஸ்தான் செனட்டர் கூறியுள்ளது கவனம் பெற்றுள்ளது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி காஷ்மீரில் நடத்தப்பட்ட பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா முடக்கியது. பாகிஸ்தான் ஜம்மு மற்றும் காஷ்மீரில் தொடர்ந்து பயங்கரவாதத்தை ஆதரித்ததால் ஒப்பந்தத்தின் நிபந்தனைகளை மீறியதாக கூறி ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதியன்று சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தையும் உடனடியாக நிறுத்தியது. இந்த நடவடிக்கை பாகிஸ்தானின் பயங்கரவாத ஆதரவை நிறுத்தும் வரை தொடரும் என இந்திய அரசு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இந்தியாவின் இந்த நடவடிக்கையால் பாகிஸ்தானில் விவசாயம், குடிநீர் வழங்கல் மற்றும் மின்சார உற்பத்தி ஆகியவை கடும் பாதிப்பை சந்தித்துள்ளன. சிந்து நதிநீர் ஒப்பந்தம் முடக்கப்பட்டதால் பாகிஸ்தானுக்கு பாயும் நீரின் அளவை இந்தியா குறைத்துள்ளது. நீரை திருப்பிவிடவும் இந்தியாவில் உள்ள அணைகளின் சேமிப்பு திறனை அதிகரிக்கவும் அதிகமாக சேமிக்கவும் கால்வாய்களை கட்டவும் இந்தியா நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்நிலையில் சிந்து நதிநீர் விவகாரம் குறித்து பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தில் பேசிய பாகிஸ்தான் தெஹ்ரீக் இ இன்சாப் கட்சியின் உறுப்பினர் சையத் அலி ஜாஃபர், இந்தியா வீசிய இந்த நதிநீர் குண்டை விரைவில் செயலிழக்க செய்யுமாறு பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பிடம் வலியுறுத்தினார். பாகிஸ்தானின் பெரும்பாலான மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்திற்காக சிந்து நதியை நம்பி இருப்பதாகவும் விரைவில் தீர்வு காணப்படாவிட்டால் நம் மக்கள் பட்டினி மற்றும் பஞ்சத்தால் மடிந்து போவார்கள் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்தார். மேலும் பத்து பேரில் ஒருவர் சிந்து நதியில் இருந்து வரும் தண்ணீரை நம்பியிருப்பதாகவும் நெருக்கடி தீர்க்கப்படாவிட்டால் பெரிய மக்கள் தொகை பசியால் இறக்கக்கூடும் என்று கூறிய ஜாஃபர், சிந்து நதி படுகை நமது உயிர்நாடி என்பதால் இந்த ஒப்பந்தத்தை நிறுத்தி வைக்க இந்தியா எடுத்த முடிவு எல்லை தாண்டிய பயங்கரவாதத்திற்கு வழிவகுக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். புள்ளி விவரங்களின்படி பாகிஸ்தானின் விவசாய பயிர்களில் தொன்னூறு சதவீதம் சிந்து நதி நீரையே சார்ந்துள்ளது. மேலும் அனைத்து மின் திட்டங்களும் அணைகளும் இந்த நீரை கொண்டே கட்டமைக்கப்பட்டுள்ளன. இதனை குறிப்பிட்டுள்ள பாகிஸ்தான் செனட்டர் சையத் அலி ஜாஃபர், இந்தியாவின் சிந்து நதிநீர் ஒப்பந்த முடக்கம் என்பது நம் மீது தொங்கும் நீர்க்குண்டு போன்றது என்பதை நாம் புரிந்து கொண்டு விரைவில் அதை செயலிழக்க செய்ய வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.
இருபத்தி ஆறு அப்பாவி உயிர்களை பலி கொண்ட பகல்காம் தாக்குதலுக்கு உடனடி பதிலடியாக இந்தியா கையில் எடுத்த இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்த முடக்க விவகாரம் பாகிஸ்தானின் பல்லாயிரக்கணக்கான உயிர்களை நெருக்கடியில் தள்ளிய ஒரு டிக் டிக் டைம் பாம் என்று அந்நாட்டு அரசாங்கம் உணர்ந்துள்ள நிலையில், இந்த இக்கட்டான சூழலை எத்தகைய முன்னெடுப்புகளுடன் பாகிஸ்தான் கையாளப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.